ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேலம் மாவட்டம் கஞ்சமலை சித்தர் கோவிலில் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தாங்க கும்பாபிஷேகம் வச்சுருக்காங்க. பதினெட்டு பட்டி சுற்று கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் எல்லோரும் வந்திருக்காங்க. வருபவர்களுக்கு சிறப்பான அன்னதானம் நடந்துகிட்ருக்கு. சித்தர் கோயில் ஃபுல்லாக இப்போ நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். இதுதாங்க என்ட்ரன்ஸு. பாருங்கள், மக்கள் கூட்டம் அலை மோதுது உள்ள. இங்கே ஒருத்தர் அழகு குத்தி நின்றுட்டுருக்காரு. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. குரங்குகள் சேட்டை ரொம்ப அதிகமாக இருக்குது. வாங்க உள்ள கோவிலுக்குள்ளே போகலாம். என்னடா இது படிக்கட்டில் மேலே ஏறிட்டு இருக்காங்களேன்னு நினைக்கிறீங்களா? மேலே தாங்க நம்ம முருகன் கோவில் இருக்குது. வாங்க அதையும் போய் பார்க்கலாம்.